பெண்கள் சின்ன வயசுலேருந்தே தனக்கு பிடித்த ஆசைகளை நம்ம எந்த வயசில் நிறைவேற்றிக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஏன்னா சில பேருக்கு சின்ன வயசுலேயே திருமணம் முடிஞ்சு கணவன், குழந்தை, குடும்பம் அப்படின்னு வரும்போது அவங்களுடைய ஆசைகள் நிறைய நிராசையாகவே போயிடுச்சு. நான் சமீபத்தில் ஒரு பெண்மணியை சந்தித்தேன். அவங்களுக்கு 12 வயசுலேருந்து பரதநாட்டியம் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்திருக்கு. ஆனால் சின்ன வயசுலேயே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால அவங்களுடைய ஆசையை நிறைவேற்ற முடியல. அவங்களுக்கு 45 வயசு ஆகும்போது குழந்தைங்க எல்லாமே வளர்ந்துட்டாங்க, இனி நம்மளுடைய ஆசையை நம்ம நிறைவேற்றிக்குவோம் அப்படின்னு 45 வயசுல அவங்களுக்கு மெனோபாஸ் பீரியட் அப்போ இருந்தாலும் பரதநாட்டியம் கத்துக்கணும் அப்படின்னு ரெகுலரா கிளாஸ்க்கு ஒரு வருஷம் போயிருக்காங்க. ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அரங்கேற்றமும் பண்ணியிருக்காங்க. பெண்களாகிய நம்ம என்றைக்குமே நம்மளுடைய ஆசையாகட்டும் நம்மளுடைய கனவாகட்டும் நான் இவங்களுக்காக தியாகம் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும். நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த காலத்தில் உங்களுடைய ஆசையையும் உங்களுடைய கனவையும் நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க. உங்களுடைய ஆசையையும் கனவையும் நீங்கள் யாருக்காக விட்டு தரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.